சிலம்பத்தில் உள்ள அடி வரிசை பாடம் அதை பார்க்குறோம் இன்றைக்கி அது ஒரு ஆறு அடி வயசையில் வரக்கூடிய ஒரு பாடத்தை இன்றைக்கி நான் போட போகிறோம் அதற்கு முன்னாடி சிலம்பம் அப்படி என்றாலே பொருட்களையும் நான் பல முறை சொல்லியிருப்பேன் இந்த பரம்பை பார்த்தாலே உங்களுக்கு புரியும் இது எத்தனை மொத்தமாக இருக்கக்கூடிய பரம்புன்னு பார்த்துங்க இதில் அடி தொடர்ந்து செய்ய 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 அடி வாங்கி இந்த பரம்பெல்லாம் பிச்சிக்கின்னு இருக்கு பாருங்க புரியுதுங்களா இதுதான் அந்த அளவுக்கு வலுவான அடிகளை நாம் கட்டுனாலும் சரி அடி தாக்குனாலும் சரி இந்த ஆயுதம் இப்படி டேமேஜ் ஆகும் இதெல்லாம் அதை வந்து அழகாக வாங்கின மாதிரியே வச்சிருக்கிற பொருள் கிடையாது இது ஒரு போர்க்கலை இன்றைக்கி நம்ம சிலம்பத்தில் வரக்கூடிய ஒரு ஆறு அடி வரிசை இது எப்படின்னா ரெண்டு காலு சாரி ஒரு காலு ஒரு கண்ணம் மறு காலு மறு கண்ணம் அடுத்து ரெண்டு தலை அடி கை மாறி வரணும் ரெண்டு அடிக்கு ஒரு ஸ்டெப்பு தான் ஏறும் இதனால் ஒரு கால் ஏற்றி வச்சுனா ரெண்டு அடி விடும் முதல் நாலு அடி அப்படியே வரும் அடுத்து அஞ்சு ஆறுக்கும் ஒரு ஒரு ஸ்டெப்பு வரும் டூவெல்தான் பாடும் எப்படின்னு பாருங்கள் இன்னைக்கு நான் முதல்ல உங்களுக்கு செய்து காட்டுறேன் இதெல்லாம் எதிரி கூட விளையாடக்கூடிய பாடம் இப்படி இருக்கு இல்லைங்களா முதல்ல தலையை சுற்றி ஒரு கால் அடி அடுத்து அப்படியே கண்ணம் இது காலங்களை நிறுத்தக்கூடிய பாடம் கிடையாது மீண்டும் பாருங்கள் முன்னாடியெல்லாம் செஞ்சினா அடுத்து கால் அடி நிறுத்துவோம் ஆனால் இந்த பாடத்தில் நிறுத்தது கிடையாது ஒன்று ரெண்டு மூணு நாலு உருவம் அஞ்சு அடுத்தது ஆறு இந்த ரெண்டு அடியும் ஒற்றை கையில் சிலம்ப கையை பாருங்க இந்த இந்த முறையில் பிடிச்சிருந்த கையை அப்படியே மாற்றி இப்படி மாறணும் இந்த மாதிரி மாறினா தான் இந்த அடி பிறக்கும் அடி வரிசையெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப இந்த பார்ப்பதற்கு அழகாகவும் இருக்கும் ஆனால் அதை பயன்படுத்தும் தான் ஒரு ஒரு அடியுடைய வலுவும் தெரியும் நின்றுட்டோம் ஆ அடி ஆரம்பிங்க இந்த மாதிரி ரெண்டு இந்த தலடி வரும்போது வந்து கொஞ்சம் சருங்க வேகமாக செஞ்சீங்கன்னா இப்போ மீண்டும் பாருங்க அடியெல்லாம் செய்யக்கூடாதுன்னு என் தந்தை என்ன பலமுறை இது பாடத்தில் வரக்கூடிய முறை புரியுதுங்களா ஆனா ஒத்த கை செய்ய தொற்றுலாம் நினைச்சா அது ரெண்டாவது பட்சம் இப்போ இந்த ஒத்தகைய அடி எல்லா இடத்துலையும் பயன்படுத்தாது எதில் கொஞ்சம் நன்கு திறமையான ஆளாக இருந்தாங்கன்னா அடி கட்டின மூசி கொஞ்சம் தண்ணி போவோம் எந்த போவோம் அதனால தான் அடியை ரொம்ப நேரத்தில் பயன்படுத்துவது பல ஆசிரியர்கள் ஒத்தக்கை இப்படி வரம்பு இன்னொரு வீச்சு இந்த வீச்சு இந்த அடி இதெல்லாம் நம்ம கட்ட தெரிஞ்சுங்க கட்டிட்டாங்கன்னா ஒத்துனி கிழவன உண்ணும் பெரும்பு கையை விட்டு சிலம்ப நழுவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் ஒத்த கையடியை பெரும்பான்மை இடத்தை பயன்படுத்தாதீங்க ஆனால் இப்படியும் பாட சீக்கிரமாக எதிரி ஏமாற்றலாம் அப்படின்னு பாடம் இருக்குது என்பதையும் ரெண்டுத்தையும் உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துகிறேன்

ரெண்டு மூணு நாலு அஞ்சு உருவில மூச்சுக்கு அஞ்சாவது அடுத்தது ஆறாவது முன்னூறாம் பாவம் இந்த ஆறு அடிகளில் எதிரியை ஏமாத்துகிற பாடம் இருக்குது எதிரியை தொட்டு விடணும் இந்த அடியில் தொடரும் நினைச்சா தொற்றுடுவோம் அதெல்லாம் அதற்கு பேர் எதிரி பாகம் பேர் இந்த ஆறு அடியை பயன்படுத்தியே மிக விரைவாக எதிரியை தொட வேண்டும் நினைத்தனால் நம்ம தொட்டு காட்டுறோம் மீண்டும் உங்களுக்கு சொல்கிற விரும்புது என்னென்னா எதிரியை வீழ்த்துவது என்பது மிக சாதாரண விஷயந்தான் அதுக்கு எதிரி பாகம்னு நம்ம நல்லா தெரிஞ்சிச்சுன்னா மிக விரைவாக எதிரியை நெருங்கலாம் எதிரியுடைய சிலம்பத்தை போட்டு எதிரி ஓடுறாள் கூட பண்ணலாம் இந்த அடியிலே செய்ய முடியும் அதற்கு பெயர் எதிரி பாகம் சரிங்களா இப்போது அந்த ஆரடி மீண்டும் ஒரு முறை அந்த ஆரடி செய்யணும் மூணு ரெண்டு மூணு நான்கு ஐந்து ஆறு இதுவரை ஆறு வரிசையில் வரக்கூடிய ஒரு பாடத்தை பார்த்தோம் இந்த பாடத்தை நடுக்க பயிற்சி பண்ணுங்க மாணவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் நம்மளுடைய கலைகள் சிலம்ப கலையை ஆரம்பத்தில் பயின்ற மாணவர்கள் ஆண் பெண் இருபாலாரும் நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இது போன்ற பல நுணுக்கமான பாடங்கள் கிடைக்கும் இதுபோலவே நம்மளுடைய பழைய பாடங்களிலும் ஏகப்பட்ட பாடங்களை கொடுத்துருக்கேன் புதிதாக கற்றுக்கொள்ளும் மாணவர்களுக்கு அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்னுடைய பழைய காணொலியை போய் தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போதும் போதும் சொல்கிற அளவுக்கு பாடத்தை கொடுத்துருக்கேன் அதனால் அதெல்லாம் பார்த்து பயன்பெறுங்கள் இனி அடுத்தவர்கள் வேறொரு பாடத்தை பார்க்குறேன் நன்றி வணக்கம்